Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நாஸ்ட்ரடாமஸ், பாபா வாங்கா இந்த ரெண்டு பேரையும் ஆவிகள் உலகம் சேனல் ரசிகர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது ஒரு புறம் இருக்கட்டும். உங்களுக்கு ரியோ டாட்சுகி அப்படின்ற ஜப்பான் நாட்டு பெண்ணை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டால் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது என்ற பதில் தான் பெரும்பாலும் வரும். நாஸ்ட்ரடமஸ், பாபா வாங்கா ரெண்டு பேருமே வருங்காலத்தில் நடக்க போகிறத முன்கூட்டியே கணிச்சு கூறிய தீர்க்கதரிசிகள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பாபா வாங்காவை பெண் நாஸ்ட்ரடமஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி ரியோ டாட்சுகி அப்படின்ற பெண், ஜப்பான் நாட்டு பெண்ணை ஜப்பான் நாட்டோட பாபா வாங்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு வருங்காலம் பற்றி ஆருடங்கள் சொல்லி மிரள வச்சுக்கிட்டு இருக்காரு இந்த ரியோ டாட்சுகி. அப்படி என்னங்க அவர் ஆருடம் சொல்லிட்டாருன்னு கேட்குறீங்களா? வாங்க, அதை பற்றி தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். ஜப்பான் நாட்டில் மாங்கா அப்படின்ற காமிக்ஸ் படக்கதை புத்தகங்கள் ரொம்ப ஃபேமஸானது. இந்த மாங்கா காமிக்ஸ் புக்குகளில் பல விதங்கள் உண்டு. அந்த வகையில் ரியோ டாட்சுகி என்ற பெண் ஓவியரும் மாங்கா காமிக்ஸ் புத்தகங்களை எழுதினார், படங்கள் வரைஞ்சார். அவர் 1999ஆம் வருஷம் எழுதின புத்தகங்களில் ஒன்று தான் வாட்டாசி காமிட்டா இட்டாய். டக்குன்னு படிக்கும்போது எதை மிட்டாய் வாங்கிட்டு வான்னு சொல்கிற மாதிரி தோணும். ஆனால் இந்த ஜப்பான் மொழி வாக்கியத்துக்கு நான் பார்த்த வருங்காலம் அப்படின்னு அர்த்தம்.
ஆமாம், அந்த புத்தகத்தில் கனவுல தான் கண்ட காட்சிகளை, வருங்காலத்தில் நடக்க போகிற நிகழ்ச்சிகளை ரியோ டாட்சுகி குறிப்பிட்டிருந்தார். இந்த புத்தகம் வெளிவந்த ஆரம்ப காலத்தில் யாரும் அது பெருசாக சீண்டவே இல்லை. இந்த புத்தகத்தில் அப்படி என்ன இருக்குது, 10ஓட 11 அத்தோட இது ஒன்றுன்ற நினப்பு தான் பலருக்கு இருந்தது. ஆனால் ரியோ டாட்சுகி எழுதின அந்த புத்தகத்தில் 1995ஆம் வருஷம் ஜனவரி 12ஆம் தேதி ஜப்பான் நாட்டோட கோபே நகரத்தில் ஒரு நிலநடுக்கம் ஏற்படும்னு குறிப்பிட்டிருந்தார். அப்போவும் அதை பற்றி யாரும் பெருசாக அலட்டிக்கல. ஏன்னா ஏற்கனவே ஜப்பான் நாடு பூகம்ப குலுக்கல்களுக்கு பேர் போன நாடு தான். அதனால் ரியோ டாட்சுகியோட தீர்க்க தரிசனத்தை பெருசாக யாரும் கண்டுக்கல. இந்த நிலையில் 1995 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஜப்பான் நாட்டோட கோபே நகரத்தில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. ரிக்டர் அளவுகோலில் 6.9 என்று பதிவான பெரிய பூகம்பம். ஏகப்பட்ட உயிர் சேதம், பொருள் சேதம். அதுக்கு பிறகு தான் ரியோ டாட்சுகியோட பேர் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அவர் எழுதின புத்தகத்தை பல லட்சம் பேர் தேடி தேடி படிக்க ஆரம்பித்தாங்க. ரியோ டாட்சுகி அவரோட மாங்கா படக்கதை புத்தகத்தில் இன்னொரு ஆருடத்தையும் சொல்லியிருந்தார். உலக அளவில் பெரிய ராக் இசைக்குழுவில் ஒன்று குயின் இசைக்குழு. அந்த குழுவைச் சேர்ந்த பிரபல பாடகர் ஃப்ரெடி மெர்க்குரி ஒரு புது வகை நோயால் இறந்து போவார்னு ரியோ டாட்சுகி அவரோட புத்தகத்தில் 1975 6ஆம் வருஷம் எழுதியிருந்தார். அவர் சொன்ன மாதிரியே 15 வருஷம் கழித்து 1991ஆம் வருஷம் நவம்பர் 24ஆம் தேதி ஃப்ரெடி மெர்க்குரி இறந்து போனார். அது என்னங்க புது வகை நோய் அப்படின்னு கேட்பீங்க. அவர் இறந்தது வேற ஒன்றும் இல்லைங்க, எய்ட்ஸ் நோய் காரணமாக தான் இறந்து போயிட்டார். அதே மாதிரி 1997ஆம் வருஷம் ஆகஸ்ட் 31ஆம் தேதி இளவரசி டயானா இறந்து போவார்னு ரியோ டாட்சுகி அவரோட புத்தகத்தில் சொல்லியிருக்கார். என்ன ஆச்சரியம், அதே மாதிரி 1997ஆம் வருஷம் ஆகஸ்ட் 31ஆம் தேதி இளவரசி டயானா இறந்து போனார். இது கூட பெரிய ஆச்சரியம் இல்லைங்க. ரியோ டாட்சுகி சொன்ன இன்னொரு ஆருடம் பலிச்சது தான் சூப்பர். 2011ஆம் வருஷம் மார்ச் மாதம் ஜப்பான் நாட்டில் வரலாறு காணாத பெரிய நிலநடுக்கம் ஏற்படும், கூடவே இலவச இணைப்பு மாதிரி ஒரு சுனாமியும் ஏற்படும்னு அவர் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி 2011ஆம் வருஷம் மார்ச் 11ஆம் தேதி ஜப்பான் நாட்டில் டோகோகு பகுதியில் வரலாறு காணாத ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. ரிக்டர் அளவுகோலில் 9 புள்ளி அப்படின்னு பதிவான பெரிய மெகா சைஸ் பூகம்பம் அது. ஜப்பானையே ஒரு உலுக்கு உலுக்குன்னு அந்த பூகத்தோட தொடர்ச்சியாக சுனாமி ஏற்பட்டுச்சு. புகுசிமா பகுதியில் இருந்த அணு உலை இந்த சுனாமியால் தாக்கப்பட்டு உருகி கதிரியக்கம் கடலில் கலந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டது.
இந்த பூகம்பம் ப்ளஸ் சுனாமி காரணமாக கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்டவங்க பலியானாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு ரியோ டாட்சுகி எழுதின ஆரூட புத்தகத்துக்கு அப்படி ஒரு வரவேற்பு. அந்த புத்தகத்தோட ஒரு பதிப்பு மட்டும் 9 லட்சம் பிரதிகள் விற்றுது. ஜப்பான் மொழியில் எழுதப்பட்ட அந்த புத்தகம் சீன மொழியில் கூட மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. அதோடு கூட ரியோ டாட்சுகிக்கு ஜப்பான் நாட்டோட பாபா வாங்கா அப்படின்ற பேரும் வந்துச்சு. கொரோனா பெருந்தொற்று பற்றியும் அவர் புத்தகத்தில் முன்கூட்டியே சொல்லியிருக்காருன்றது குறிப்பிடத்தக்கது. 2020ஆம் வருஷம் உலகத்தில் இனந்தெரியாத தொற்று நோய் பரவும், அது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த நோய் உலகம் முழுக்க பரவும். ஏப்ரல் 2020 அந்த நோய் உச்சத்தை அடையும்னு சொல்லி ரியோ டாட்சுகி குறிப்பிட்டிருந்தார். எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. ரியோ டாட்சுகி குறிப்பிட்ட அந்த இனம் தெரியாத தொற்று நோய்க்கு பெயர் கொரோனா. பூமியை அந்த பெருந்தொற்று படாத பாடுபடுத்தி விட்டு ஓஞ்ச போது அப்பாடா அப்படின்னு உலகம் பெருமூச்சு விட்டுச்சு. அது உங்களுக்கே தெரியும். உங்கள் வீட்டில் கூட பல பேர் இறந்துருப்பாங்க கொரோனாவில். நமக்கு தெரிஞ்சவங்க, உறவினர்கள், நண்பர்கள். அந்த அனுபவம் நம்ம இந்தியாவிலையும் பலருக்கு இருக்குது. ரியோ டாட்சுகி சொன்னதில் ஒரு சின்ன தவறு இருந்துச்சு. அவர் 2020ஆம் வருஷம் ஏப்ரல் மாதம் கொரோனா உச்சத்தை தொடும்னு எழுதியிருந்தார். ஆனால் கொரோனா வைரஸ் உச்சத்தை தொட்டது 2021ஆம் வருஷம். கொரோனா நோய் தொற்று பற்றின ஆரூடத்தில் ஆனானப்பட்ட நாஸ்ட்ரடாமஸோட கணிப்பு கூட பெருகி போச்சு. இந்த நிலையில் ரியோ டாட்சுகியோட கணிப்பு தப்பி போனதை யாரும் பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அடுத்தது, இந்த இனம் தெரியாத மர்ம தொற்று நோய் திரும்ப வரும் 10 வருஷம் கழித்து, அதாவது 2030ஆம் வருஷம் கொரோனா மீண்டும் வரும்னு சொல்லியிருக்காரு. அது வருமா வராதான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். 2021ஆம் வருஷம் தன்னோட ஆரூட புத்தகத்தில் இன்னும் புது புது விஷயங்களை சேர்த்து ரியோ டாட்சுகி கொண்டு வந்தார். இந்த நிலையில் 2025ஆம் வருஷத்தில் நடக்க போகிற ஒரு விஷயத்தை ஆரூடமாக முன்கூட்டியே எழுதி வச்சு ரியோ டாட்சுகி கிளியை ஏற்படுத்தியிருக்கார். அந்த ஆரூடம் இதுதான். 2025ஆம் வருஷம் ஜப்பானில் ஒரு பேரழிவு ஏற்படும். ஜப்பானுக்கும் பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கும் இடையில் இருக்கிற பசிபிக் கடல் பகுதியில் ஒரு பெரிய வெடிப்பு உண்டாகும். அதன் மூலம் பெரிய சுனாமி உண்டாகும். அந்த சுனாமின்ற ஆழிப்பேரலை 2011ஆம் வருஷம் வந்த சுனாமியை விட 3 மடங்கு பெருசாக இருக்கும். ஜப்பான் நாட்டுக்கு இது பெரிய ஆபத்தாக முடியும்னு அவரோட புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காரு. இந்த லேட்டஸ்ட் ஆரூடத்தினால ஜப்பான் நாடே ஆடி போயிருக்கு. ஜப்பான் நாட்டில் மட்டுமில்லை, பசிபிக் கடலில் இருக்கிற Philippines, Taiwan, Vietnam, Korea, Hong Kong, China மாதிரியான நாடுகளும் கதி கலங்கி போயிருக்கு. ஜப்பானுக்கு வர்ற சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை கடந்த ஜூன் மாதம் குறைஞ்சி போச்சு. பல விமான சர்வீஸுகள் ரத்தாயிடுச்சு. பெரும் சிக்கலில் ஜப்பான் நாடு இருக்குது, பொருளாதார சிக்கல்.
2025ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் ஜப்பானுக்கு பயணம் செய்ய டிக்கெட் பதிவு செஞ்சிருந்த 50% பேர் விமான டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பீதி. ரியோ டாட்சுகி சொன்ன ஆர்வத்தை வானிலைக்காரங்க நம்பலை. அது எப்படிங்க, நவீன கருவிகள் வச்சு கூட சுனாமி வர்றதை முன்கூட்டியே சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணால் எப்படி கனவு கண்டு வருங்காலத்தில் சுனாமி வர்றதை எப்படி கண்டுபிடிச்சி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. இது அறிவியலில் சேராது. புவியியல் ரீதியாக அந்த பெண் சொல்கிற இடத்துல கடல் தரையில் வெடிப்பு ஏற்பட வாய்ப்பே இல்லை. இப்படி வானிலைக்காரங்க புவியியல் நிபுணர்கள் சொல்லிட்டாங்க. அமெரிக்க விண்வெளி அமைப்பான நாசா 2025ஆம் வருஷம் பூமிக்கு மேலே எந்த ஒரு விண்கல்லோ வேறு கிரகத்து பொருளோ வந்து விழுந்து சுனாமி ஏற்பட வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஜப்பான் அரசாங்கம் ரியோ டாட்சுகி சொன்ன ஆருடத்தை அங்கீகரிக்கலை. ஆனால் ஜப்பான் மக்கள் விழிப்பாக இருக்கணும், தயாராக இருக்கணும்னு அரசு மறைமுகமாக எச்சரிக்கை விட்டுருக்கு. ரியோ டாட்சுகி சொன்ன இந்த 2025ஆம் வருஷ சுனாமி ஆருடம் ஜுர வேகத்தில் பரவிக்கிட்டு வருது. இது தொடர்பாக நிறைய வீடியோக்கள், மீம்ஸுகள், ஹேஷ்டேக்குகள், டிவிக்களில் விவாதங்கள்னு போய்கிட்டு இருக்கு. ஜப்பான் நாட்டில் முதலுதவி பொருட்கள் அதிக அளவில் விற்பனையாகி அந்த அளவு பொருட்களுக்கு இப்போ தட்டுப்பாடு இருக்குது. இப்போவே நிறைய மக்கள் சுனாமியை எதிர்கொள்ள தயாராகி வர்றாங்க. பசிபிக் பெருங்கடலில் ரியோ டாட்சுகி குறிப்பிட்டிருக்கிற இடத்துல அபோலாக்கி கால்டெரா அப்படின்ற எரிமலை ஒன்று 2019ஆம் வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அந்த எரிமலை ரியோ டாட்சுகி சொல்கிற சுனாமி அந்த எரிமலை வெடித்து அதன் காரணமாக ஒரு வேளை உண்டாகலாம் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ரியோ டாட்சுகியோட ஆருடங்களில் ஒரு வித்தியாசமான சிறப்பு இருக்குது. அவரோட ஆருடம் குறிப்பிட்ட வருஷத்தில் நடக்காமல் போச்சுன்னா அப்பாடி அப்படின்னு நம்ம அப்படியே விட்டுற முடியாது. அடுத்த 15 வருஷம் கழித்து அந்த ஆருடம் அவர் குறிப்பிட்ட மாதிரி நடந்தே தீரும். அதாவது 2030ஆம் வருஷம் சொன்ன மாதிரி கொரோனா பூமிக்கு திரும்பவும் வரலன்னு வைங்க, அது சொல்லி வச்ச மாதிரி 2045ஆம் வருஷம் வந்துடும். அதனால் இந்த 2025ஆம் வருஷம் பசிபிக் கடலில் வெடிப்பு ஏற்பட்டு சுனாமி உருவாகலைன்னா 2040ஆம் வருஷம் அது உருவாக வாய்ப்பு இருக்குது. இதனால் பயத்தின் பிடியில் இருக்காங்க ஜப்பான் மக்கள். சரி, ரியோ டாட்சுகி சொன்ன ஆருடங்கள் பொய்யா போயிருக்கா? அவர் 2020ஆம் வருஷம் தனக்கு முடிவு வரும்னு சொல்லியிருக்கார். ஆனால் அந்த வருஷம் அவருக்கு மரணம் எதுவும் ஏற்படலை. ஆனால் ஒரு வித்தியாசம், அந்த வருஷம் அவர் ஓய்வு பெற்றுட்டார். ஓஹோ, ஓய்வு தான் முடிவுன்னு அவர் சொன்னாரா அப்படின்னு ஜப்பான் நாட்டு மக்கள் புருவத்தை உயர்த்துறாங்க. 2020ஆம் வருஷம் ரியோ ரியோ டாட்சுகி தன்னோட பணியிலிருந்து முழுசாக ஓய்வு பெற்றுக்கிட்டார். ஆனால் இன்னும் உயிரோடு தான் ஜப்பானில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். உலக புகழ்பெற்ற அமானுஷ்ய நிபுணர்களான ஒருத்தரான எட்கர் கேசி கண்ணு மேய்க்கிற நேரத்தில் ஜப்பான் நாட்டை அழிஞ்சு போகும்னு அவருடைய ஆருடம் ஒன்றில் குறிப்பிட்டிருக்கார். ஜப்பான் நாட்டில் 3ல் 2 பகுதி அழிஞ்சு போகுன்ற நம்பிக்கை வேறு ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த நேரத்தில் ரியோ டாட்சுகி சொல்லியிருக்கிற இந்த ஆருடம் ஜப்பான் மக்கள் மனசில் எக்கச்சக்கமான பீதியை ஏற்படுத்தி இருக்கு. உலக வரைபடத்திலிருந்தே ஜப்பான் நாடு மாயமாக மறைஞ்சிருமோன்ற பயத்தில் இருக்காங்க மக்கள். இது 2025 நடக்குமா, பலிக்குமா பலிக்காதா அப்படின்றது பொறுத்து தான் பார்க்கணும். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.